கெட்ட வார்த்தைகள்னால் என்னன்னாக்கா ரொம்ப தெளிவாக சொல்லணுன்னா அழிக்கின்ற வார்த்தைகள். வார்த்தைகள் மூலமாக ஒருத்தரை எப்படி அழிப்பது? ஒரு வார்த்தையை பிறரை அழிக்கும், பிறருடைய மரியாதையை அழிக்கும், பிறருடைய மகிழ்ச்சியை அழிக்கும். ஒருத்தருக்கு நம்ம மரியாதை, இப்போ கெட்ட வார்த்தைங்கிறது என்னென்னா பிறரை அழிக்கக்கூடிய வார்த்தை மூலமாக பிறரை அழிக்கக்கூடிய ஒரு ஒரு நடைமுறை. சொல் வன்முறை. சொல் வன்முறை. வன்முறைனாலே என்னது? அழிப்பது என்று வழி அழிப்பதற்காக பயன்படுகிற ஒரு முறை. அப்போ சொல் மூலமாக பிறரை எப்படி அழிப்பது? இப்போ சொல் மூலமாக பிறரை எப்படி கொலை செய்வது? பிறருடைய கொலை செய்ய முடியாது முடியலைன்னா கூட பிறருடைய மரியாதையை எப்படி கொலை செய்வது? பிறரை எப்படி அவமானப்படுத்துவது? ஒருவருடைய புகழை அழிப்பது. அதற்கு தான் இந்த இப்போ ஒரு நண்பர்கள் பே பேசிப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் கெட்ட வார்த்தையில் திட்டிப்பாங்க, ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள், நான் உன்னை அழிக்கிறேன், நீ என்ன அழிச்சுக்கோ. வார்த்தைகள் மூலமாக நான் உன்னை அவமானப்படுத்துகிறேன், நீ என்னை என்னை அவமானப்படுத்து. எனது மரியாதையை நீ நீ அசிங்கப்படுத்து. எனது மணிய மரியாதையை நீ அழிக்கும் விதமாக நீ கெட்ட வார்த்தைகளை பேசு. உனது மரியாதையை அழிக்கும் விதமாக நான் கெட்ட வார்த்தைகள் பேசுகிறேன். கெட்ட வார்த்தைகள்னா அழிக்கக்கூடிய வார்த்தைகள், அழிக்கின்ற சொற்கள், ஒருவரை அழித்து விடக்கூடிய சொற்கள். ஒருவரை அழித்து விடணும்னா அது என்ன கொலை பண்ணிடுமா கெட்ட வார்த்தைகள்? அப்படி இல்லை. ஒருவரைனா ஒருவருடைய மரியாதையை ஒருவருடைய மரியாதையை ஒருவருடைய புகழ்ச்சி, ஒருவருடைய புகழை அழிக்கின்ற வார்த்தை. ஒருத்தர் அவமானப்படுத்துவதன் மூலமாக அவருடைய மரியாதையை அழிக்கின்ற நோக்கத்தோடு பேசப்படுகின்ற ஒரு வார்த்தைகள் தான் கெட்ட வார்த்தைகள். ஒருவருடைய ஒருவரை அழிக்கின்ற நோக்கம் அழிக்கின்ற நோக்கத்தோடு பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தை. அதான் இன்றைக்கி பார்த்தா கெட்ட வார்த்தைகள் பெருகி போச்சு. காரணம், இந்த உலகமே அழிக்கின்ற திசையில் அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயற்கையை அழிக்க வேண்டும், மனிதர்களை அழிக்க வேண்டும். அழிப்பதில் புதிய புதிய கண்டுபிடிப்புகள். இவங்க கண்டுபிடிக்கிறது எல்லாமே அழிவை தான் இங்கே உருவாக்கும். இது ஒரு அழிவு சார்ந்த உலகம், அழிவை நோக்கி போகின்ற உலகம் இது. அழிக்கிற விஷயத்தில் எப்படி கற்பனை திறன், கற்பனை திறன் இப்போ உள்ள கற்பனை திறன் எல்லாமே அழிவுகளை சார்ந்தது. புதுசு புதுசாக எப்படி அழிப்பது, அழிவுகளில் புதுமை புதுமை ஆபத்துகளை எதிர்கொள்கிறாங்க. எப்படியெல்லாம் அழிக்கலாம், இந்த மனிதர்களை எப்படியெல்லாம் அழிக்கலாம், கொலை செய்யலாம். நேரடியாக அவர்களை கொலை செய்ய முடியாது அப்படின்னா அவங்க மரியாதையை எப்படி கொலை செய்வது, அவர்களுடைய மகிழ்ச்சியை எப்படி கொலை செய்வது, அவருடைய சுதந்திரத்தை எப்படி கொலை செய்வது, சுதந்திரத்தை கொலை செய்து அடிமையாக மாற்றுவது, அவருடைய மரியாதையை கொலை செய்து அவர்களை அவமானப்படுத்துவது. அதற்கு இந்த கெட்ட வார்த்தைகள் பயன்படுகிறது. இந்த உலகமே அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த மனிதர்களை அடிமைப்படுத்த வேண்டும், இந்த மனிதர்களின் சுதந்திரத்தை கொலை செய்ய வேண்டும், இந்த மனிதர்களின் சுயமரியாதையை கொலை செய்ய வேண்டும். அழிக்கின்ற உணர்ச்சி. அழிக்கிறதுங்கிறது வந்து வெறுமனே ஒரு ஒருத்தரை வந்து கொலை செய்வதல்ல, அது மட்டும் கிடையாது. வெறுமனே வாகனங்களை உற்பத்தி செய்து வாகன விபத்துகள் மூலமாக மனிதர்களை கொலை செய்வது.
இது குற்றங்கள் மூலமாக மனிதர்களை கொலை செய்வது, பிறரை அடிமைப்படுத்தி அவமானப்படுத்துவது, பிறருடைய ம மரியாதையை கொலை செய்வது, பிறருடைய பிறரது சுதந்திரத்தை பறித்து அவர்களை அடிமையாக்குவது, பெண்களுடைய சுதந்திரத்தை பறித்து பெண்களை அடிமையாக மாற்றி அவருடைய சுதந்திரத்தை கொலை செய்வது, அவர்களுடைய சுய சுய மரியாதையை கொலை செய்வது, அவர்களுக்கு கல்வி, வேலை இதெல்லாம் மறுக்கப்பட்டு அவர்கள் வந்து ஆண்களை சார்ந்திரு சார்ந்திருந்து அவமானப்படுத்துவதன் மூலமாக அவருடைய மரியாதையை கொலை செய்வது. இப்படி எந்த வகையிலெல்லாம் மனிதர்களை அழிக்க முடியும்? நேரடியாக அழிப்பதென்றாலும் அழிக்கலாம். அப்படி அழிக்க முடியாத பட்சத்தில் அவருடைய மரியாதையை, அவருடைய சுதந்திரத்தை எப்படி அழிப்பது, அவருடைய நேரத்தை எப்படி கொலை செய்வது, அழிப்பது, இந்த மாதிரி எப்படியெல்லாம் அழிக்க முடியுமோ, ஒருவருடைய ஆரோக்கியத்தை எப்படி அழிப்பது, நோய்களை தருகிற உணவுகளை உற்பத்தி செய்து அதை மக்களுக்கு சாப்பிடுமாறு ஆசை காட்டி அவர்களுடைய ஆரோக்கியத்தை எப்படி அழிப்பது, அப்புறம் வந்து உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்காம, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை கொடுக்காமல் அவர்களை அவர்களை எப்படி அழிப்பது, அவர்களுக்கு நோய்களை ஏற்படுத்தி அவர்களுடைய உடலில் உள்ள ஆரோக்கியத்தை எப்படி அழிப்பது, இப்படி எந்தெந்த எந்தெந்த வழிகளெல்லாம் அப்புறம் படிக்க விடாமல் அழிப்பது, ஆங்கில கல்வியை திணித்து அந்நிய மொழி கல்வியை, தாய்மொழியில் கல்வியை கொடுக்காம அவங்க அவங்க அவங்களுடைய அறிவை அழிப்பது. இன்றைக்கி படிக்க தெரிய மாட்டேங்குது நிறைய பசங்களுக்கு. தாய்மொழியில் கல்வி இல்லை இல்லை என்பதால் ஆங்கில மொழி கல்வி தான் இங்கே இருப்பது. நிறைய பசங்களுக்கு படிக்க தெரிய மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்குது. அப்போ அவங்களுடைய அறிவை எப்படி அழிப்பது? அதோட நோக்கம் என்னது? ஆங்கில வழி கல்வியின் நோக்கம் என்னது? அவர்களுடைய அறிவை அழிப்பது. அவர்கள் அறிவு பெற்றுவிடக்கூடாது என்கிற நோக்கத்தோடு அவர்களுடைய அறிவை எப்படி அழிப்பது? இப்படி எப்படியெல்லாம் இப்போ கடந்த காலத்தில் படிக்க விடாமல் பண்ணாங்க, பெண்களையும் சரி ஆண்களையும் சரி படிக்க விடாமல் பண்ணாங்க. இன்றைக்கி படிக்காமல் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு கட்டாய சட்டம் போட்ட பிறகு அந்த நிலையில் அவங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு வா, ஆனால் நீ படிக்கக்கூடாது, அதுக்கு தான் அந்த ஆங்கில வழி கல்வி. அவருடைய அந்த கல்வி அறிவை எப்படி அழிப்பது? இப்படி அழிக்கின்ற நோக்கத்தோடு இயங்குகிற உலகம்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். இப்படிப்பட்ட உலகத்தில் இப்போ கெட்ட வார்த்தைகள்னால் என்னது? அழிக்கின்ற வார்த்தைகள், பிறரை அழிக்கக்கூடிய வார்த்தை, அழிப்பதற்கு அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பேசப்படுகிற வார்த்தைகள் தான் கெட்ட வார்த்தைகள். எதுக்கு எதுக்கு என்ன காரணம்? முதல்ல இதில் அந்த அழிக்கின்ற உணர்ச்சி மனிதர்களுக்கு எங்கிருந்து உருவாகிறது? உணவிலிருந்து தான் உருவாகிறது. நீங்கள் சாப்பிடுகிற உணவுகள் அத்தனையும் அழிக்கக்கூடிய உணவுகளாக இருக்கிறது. உங்களை அழிக்கக்கூடிய நோய்களை தந்து உங்களை அழி நீங்கள் சாப்பிடுகிற உணவுகள் அனைத்தும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை அழிக்கக்கூடிய உணவுகளாக இருக்கிறது. உணவிலிருந்து தான் அழிக்கக்கூடிய சிந்தனை மனிதர்களுக்கு பிறக்கிறது. இந்த இயற்கையை அழிக்க வேண்டும், பெண்களை அழிக்க வேண்டும், பெண்களை அடிமைப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், இந்த மாதிரி இப்போ மனிதர்களை அடிமைப்படுத்த வேண்டும், அழிக்க வேண்டும் அப்படின்னு அந்த சிந்தனை எங்கேருந்து? அழிவு சார்ந்து புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறார்கள். இவர்கள் கண்டுபிடிக்கிற எல்லாமே அழிவை தான் ஏற்படுத்துகிறது. இந்த அழிக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் எங்கிருந்து உருவாகிறது? உணவிலிருந்து தான் உருவாகிறது. ஏனென்றால் இவர்கள் உண்ணுகிற உணவுகள் இவர்கள் உடலில் நோய்களை தருகிறது. நோய்களை தந்து இவர்கள் உடலை அழிக்கக்கூடிய உணவுகளாக இருக்கிறது. என்ன உணவு? மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இது போன்ற உணவுகள், தேன், பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இதெல்லாம் வந்து மனித உணவுகளே கிடையாது. மனித மனிதர்கள் என்ன உணவு உண்ண வேண்டும் என்று மூளையில் விதிமுறை இருக்கிறது. நீ என்ன வேணாலும் எது வேணாலும் சாப்பிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சிங்கம் வந்து மாமிசம்தான் சாப்பிடணும், மாடு வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது. இது விதிமுறை. இந்த விதிமுறையை மீறி செயல்பட்டால் அது வந்து குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். அதுபோல் மனிதர்கள் என்ன சாப்பிட வேண்டும்? மனிதர்கள் தாவர உண்ணிகள். மனிதர்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது. பால் தாய்ப்பால் மட்டும்தான் குடிக்கணும், தாய்கிட்ட இருந்து தான் குடிக்கணும். அது ஆறு வயசு வரை குடிக்கணும். அதுக்கு மேலே கூட தாய்கிட்ட இருந்து குடிக்கக்கூடாது. இப்படி அதுக்கு பிறகு நீ பாலே குடிக்கக்கூடாது. கன்றுக்குட்டிக்கான பால் என்பது பசுமாடு ப க பசுமாட்டிடம் குடிக்கக்கூடிய கன்றுக்குட்டிக்கானது கன்றுக்குட்டிக்கானது. தேன் சாப்பிடக்கூடாது, தேனீக்களுக்கானது. இப்படி இப்படி விதிமுறை இருக்கிறது. முட்டை அது சாப்பிடக்கூடாது. நம்மெல்லாம் மாமிச உண்ணி கிடையாது. மாமிச உண்ணியாக இருந்தால், மனிதர்கள் மாமிச உண்ணியாக இருந்தால் மாமிசத்தை பச்சையாக சாப்பிட வேண்டியது தானே. ஏன் ஏன் அவித்து அதன் தன்மையை மாற்றுகிறார்கள்? பச்சையாக வாயில் வச்சா வாந்தி எடுத்துருவாங்க. ஏன் அவிச்சு மசாலாலாம் சேர்த்து அதை சுவையை மாற்றி ஏன் சாப்பிட்றாங்க? அது மனிதர்கள் மாமிச உண்ணி கிடையாது என்பதால் தான் அதுலேருந்தே தெரிஞ்சு போகுது. இன்னும் பார்த்தீங்கன்னா தாவர உண்ணிகள் நம்மெல்லாம் த ப நம்ம தாடைகள் பக்கவாட்டில் அசையும், உணவை அரைத்து விழுங்கக்கூடிய தன்மை உண்டது. பக்கவாட்டில் அசைத்து உற உணவை அரைத்து கூழாக மாற்றி அப்புறம்தான் விழுங்கக்கூடிய இயல்பு தாவர உண்ணிகளுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆடு, மாடுகள், குதிரைகள்லாம் பாருங்கள், அதை அசை போட்டு தான் அரைச்சி தான் சாப்பிடும். ஆனால் சிங்கமோ புலியோ கரடியோ கடித்து துண்டு துண்டுகளாக நரி நறுக்கி தான் விழுங்குமே தவிர அரைக்காது. அதன் தாடைகள் பக்கவாட்டில் அசையாது, அரைக்காது. இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சாச்சு. அப்போ மனிதர்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்பது மனித மூளையில் விதிமுறைகள் இருக்கிறது. நாம் விதிமுறைகளுக்கு முரணாக மாமிசத்தை சாப்பிடும்போது வித்தியாசமான உணர்ச்சிகள் ஏற்படும். அந்த வித்தியாசமான உணர்ச்சிகள் தான் இந்த வன்முறை உணர்ச்சி. அதுபோல் பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் வித்தியாசமான உணவு. அது வித்தியாசமான உணர்ச்சிகளை ஏற்படுத்தும். அந்த வித்தியாசமான உணர்ச்சிகளை தான் அழிக்கின்ற உணர்ச்சி. வித்தியாசமானது எல்லாமே அழிக்கின்ற அழிவை தான் ஏற்படுத்தும். அதில் வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அழிப்பு அழிக்கின்ற விஷயத்தில் வித்தியாசமாக வித்தியாசமாக அழிக்கின்ற அழிக்க ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அழிக்கின்ற ஏதாவது அழிக்கணும், அதில் புதுசாக ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும், அழிக்கின்ற விஷயத்தில் புதுசாக எதையா எதையாவது நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் உணவு, மனித உணவுகள்னு ஒன்று இருக்குது. இப்போ பெட்ரோல் வண்டியில் பெட்ரோல் தான் போடணும், டீசல் வண்டியில் டீசல் டீசல் வண்டியில் பெட்ரோல் போடக்கூடாது, பெட்ரோல் வண்டியில் டீசல் ஊற்றக்கூடாது. அப்போ இன்ஜின் சீஸ் ஆயிரும் மாற்றி மாற்றி. அதுபோல் மனிதர்கள் மனித உணவுகளை ச மட்டுமே சாப்பிட்டா தான் மனித உடல் நல்லாயிருக்கும், மனிதர்களுடைய மூளை சரியாக வேலை செய்யும்.
மனிதனுடைய மூளை வேலை செய்யும், சரியாக வேலை. அப்போ தான் மனிதர்களுக்கு அழிக்கின்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடுவார்கள். அப்போது தான் அழிக்கின்ற விஷயத்தில் கற்பனை பண்ண மாட்டாங்க. அழிக்கின்ற அழிவு சார்ந்த கற்பனையிலிருந்து அப்போ தான் விடுபடுவாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகமே அழிவுசார் கற்பனை மூலம் உருவாக்கப்பட்டது. அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டது. அழிவை நோக்கி செல்லுகிற இந்த மனிதனம் உருவாக்கிய ஒரு உலகம்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். அப்போ ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கணும். அழிக்கின்ற நோக்கம் இருக்கவே கூடாது. அப்படின்னா நீ ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை. அப்படி ரொம்ப அழிக்கின்ற விஷயம் ரொம்ப வித்தியாசமானது. அப்போ தான் ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் அது சாத்தியம். ஆனால் ஆக்கப்பூர்வமான சிந்தனை என்பது ரொம்ப எளிதானது. உனக்கு தேவையான ஒரு குடிசை, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, செய்வதற்கு தற்சார்பு வாழ்க்கை முறை, செய்வதற்கு ஒரு விவசாய தொழில், த உணவு தேவைகள் அனைத்தையும் நீயே உற்பத்தி செஞ்சுக்கணும். அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அதுதான் ஆக்க. அதுக்கு தேவையான உணவு தான் காய்கறிகள், மனித உணவுகள். மனித உணவுகளை சாப்பிட்டா நீ இதைத்தான் பண்ணுவ, இயற்கையோடு இணைஞ்சு தான் நீ வாழ்வ. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வெறுமனே மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகை தொடர்ந்து பராமரிக்க முடியாது. மனிதர்களுக்கு நோயும் வராது. அதனால் எதிர்காலத்தில் இனிமே பிறக்கிற பிள்ளைகள் மனித உணவுகளை மட்டுமே உண்ணுவார்கள். அதன் மூலம் அழிவு சார்ந்த சிந்தனையிலிருந்து இந்த மனித இனம் தப்பித்துவிடும், விடுபட்டுவிடும். அதன் பிறகு அழிவு சார்ந்த முயற்சிகளிலோ வேலைகளிலோ அந்த மனித இனம் ஈடுபடாது. அதன் காரணமாகவே அழிவு ச அழிக்கின்ற நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட இந்த இயந்திர அறிவியல் உலகம் தொடர்ந்து பராமரிப்பதற்கு ஆள் இல்லாமல் கைவிடப்படும், அனாதையாக அத்தோடு அழிந்துவிடும், முடிந்துவிடும். ரெண்டாயிரத்தி நாற்பதில் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் முற்று பெறுகிறது, முடிவுக்கு வருகிறது. அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, ஆக்கப்பூர்வமான சிந்தனையை அடிப்படையாக கொண்ட, ஆக்கப்பூர்வமான நோக்கத்தை அடிப்படையாக கொண்ட, இயற்கையை அழிக்கக்கூடாது அழிக்கக்கூடாது என்கிற நோக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு உலகம், அழிக்கக்கூடாது என்கிற நோக்கத்தை அடிப்படையாக கொண்ட மனிதர்களால் உருவாக்கப்படுகிற ஒரு உலகம்தான் இயற்கையோடு இணைந்த அந்த மனித வாழ்க்கை. அது உருவாக போகுது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அங்கே மனிதர்கள் அதுக்கு காரணம் என்னது? அது அவங்க சாப்பிட்ற உணவுகள் தான். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதை மட்டுமே சாப்பிடுவதால் அவங்க அப்படிப்பட்டவங்களுக்கு ஏற்படுகிற சிந்தனை, ஆக்கப்பூர்வமான சிந்தனை, அவர்கள் உருவாக்குகிற ஒரு உலகம்தான் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, இயற்கையோடு கலந்து வாழ்கிற அந்த எளிமையான மனித வாழ்க்கை. அங்கே மனிதர்கள், அங்கே தொழிற்சாலைகள் கிடையாது, மின்சாரம் கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது, புத்தகங்கள் கிடையாது. அவங்க வந்து நடந்து தான் போவாங்க. உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட, ஒரு உடல் உறுதியை அடிப்படையாக கொண்ட, அன்பு பாசத்தை ஆதாரமாக கொண்ட காதலையும், குடும்பத்தை, குடும்ப அமைப்பு, கூட்டு குடும்ப அமைப்பு, உறவினர்கள், நண்பர்கள், இப்படி ஆடல் பாடல் விளையாட்டு, இப்படி அற்புதமான ஒரு மகிழ்ச்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறார்கள். அதுதான் மனித இலக்கு. அந்த லட்சியத்தை மனிதர்கள் அடையப் போகிறார்கள். இப்படி வாழ வேண்டும் என்றுதான் பல்வேறு பரிசோதனைகளை கடந்து வந்தார்கள். அந்த வாழ்க்கையை அவர்கள் இரண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் எட்டப் போகிறார்கள்.